கந்திலி போலீசாரை கண்டித்து செல்போன் கோபுரத்தின் மீது ஏறி ஒருவர் தற்கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூரை அடுத்த குனிச்சி பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி என்பவர் 13 வருடங்களுக்கு முன்பு பெங்களூரில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக அவர் மீது வழக்கு நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 18ஆம் தேதி புதன்கிழமை பெங்களூர் போலீசார் கந்தளி போலீசாரின் உதவியுடன் கோவிந்தசாமியை பிடித்து சென்று உள்ளனர். சுமார் 3.5 லட்சம் ரூபாய் செலவு செய்து ஜாமீனில் வெளியே வந்த கோவிந்தசாமி எந்தவித ஆதாரமும் இல்லாமல் தன்னை பெங்களூர் போலீசார் கந்தளி போலீசார் அனுப்பி வைத்ததாக குற்றம் சாட்டி குனிச்சி பகுதியில் உள்ள செல்போன் கோபுரத்தின் மீது பெட்ரோல் மற்றும் கயிறுடன் ஏறிய கோவிந்தசாமி தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக மிரட்டல் விடுத்தார். அவரை சமாதானப்படுத்திய போலீசார் சுமார் 2 மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயணைப்பு படை உதவியுடன் அவரை பத்திரமாக மீட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.